ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இந்த வீடியோவை காமிச்சிக்கிட்டு இருக்காளேன்னு பார்த்தீங்களா? இது வந்து நம்ம தென்காசி பக்கத்தில் குத்துக்கல் வலசையில் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் ஒரு ஐநூறு மீட்ரு பஸ் ஸ்டாண்டு ஏறுற வழியிலேருந்து இந்த வீடு வந்து ரேட்டுக்கு வந்திருக்கு, அதாவது சேல்ஸுக்கு வந்திருக்கு. பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து போர்த்திக்கோ ஒரு சந்து மாதிரி கொடுத்துருக்காங்க, பைப் வசதி போட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஹாலு ஹால் வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது. மேலே வந்து சிம்பிளாக ஒரு டிசைனு. அப்புறம் ஜன்னல் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. இது வந்து கிச்சனு. கிச்சனை நல்லா செல் செல்ஃபு வசதி எல்லாமே உண்டு. நல்லா நீங்கள் வந்து பழங்கிக்கிறலாம். நல்லாவே வசதி உண்டு. நல்ல பெரிய வீடு தான். கண்டிப்பாக இதை வாங்கிருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு ரூமு. இது வந்து வாஷ் மிஷின் வச்சுக்கலாம், இல்லாட்டி வாஷிங் மிஷின் கூட வச்சுக்கலாம். பைப்பு உண்டு. அதுக்கப்புறமா இங்கிட்டு பார்த்திங்கன்னா பைப்பு சி பைப்புன்ற பாருங்க செல்ஃபு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மேலே நம்மளுக்கு வீடு இருக்குது. இது எவ்வளோ ரேட்டு அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிறேன். நான் வந்து கீழே நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரில் வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கரலாம். அதோடய வேலை எல்லாமே ஒரு அறுபத்தி ரெண்டு லட்சம் தான். அதை நம்ம வந்து ஓனர்கிட்ட பேசையில் கொஞ்சம் குறைச்சி போட்டு வாங்கிக்கிறலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு நல்ல வீடுங்க. ஒரு ரெண்டு குடும்பமாக தாராளமாக தங்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டாய்லெட்டு. ஆனால் சிம்பிளாக இது வந்துட்டு நம்ம வெளியே டாய்லெட் இருக்கிறது ரொம்பவே நல்லது, வசதி உண்டு. இது வந்து இதுவுமே அந்த இடம் விட்டுருக்காங்க. ஏன்னா இங்கிட்டு ஃபுல்லாகவுமே இடம் தான் விட்டுருக்காங்க. தென்காசி பக்கத்துலங்க ஆர்டி ஆஃபீஸ் எல்லாமே நம்மளுக்கு பக்கத்தில் தான், பஞ்சாயத்து கூட பக்கத்தில் தான் இருக்குது. சடனாக எதுவும் ப்ராப்ளம்னா போயிட்டு வந்துக்கரலாம். நம்ம தென்காசி போகணுன்னாலுமே ரொம்ப தூரம் நடக்கணும்னா ஒரு ஐநூறு மீட்ரு நடந்தால் போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு ரூமு. இது நல்லாவே வந்துட்டு பார்க்க வேண்டியது என்னென்னா நல்லா வந்து சீலிங் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. இது வந்து மேலே கொஞ்சம் கிராண்டாக இருக்கும், கீழே வந்து சிம்பிளாக இருந்தாலும் அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், டக்குன்னு வந்து வாங்கிருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செல்ஃப் வசதி உண்டு. அதுக்கப்புறம் இதுலையுமே வெஸ்டர்ன் டாய்லெட்டு தான். அதான் ரெண்டு வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஒரு இண்டியன் டாய்லெட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா கூலிங்கான பிளேஸுமே இது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து பார்த்துருங்க. அதுக்கப்புறம் இந்த இதை திறந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்துட்டு இங்கே போகலாம். பால்கனி பால்கனி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லாவே வந்துட்டு வியூஸ் இருக்கும். வியூ வந்து செம்மையாக இருக்கும். ஏன்னா இந்த மழை டைம்ல எல்லாமே வந்து இங்கேருந்து பார்த்தோம்னா பாதி குத்துக்கல் வலசை தெரியும். அப்படியே கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் வாங்கியிருக்கேன். இது வந்து எல்லா வீடுமே ஒட்டி ஒட்டி இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு வழங்கிக்கலாம்.